வணக்கம். இப்போ நியூஸ் பார்த்துட்டு இருந்தேன். அதாவது விலங்கின ஆர்வலர்களும் ஒரு சில நடிகர் நடிகைகளும் வந்து தெரு நாய்களுக்கு ஆதரவாக, அதாவது கோர்ட்டா உத்தரவை ஒரு மறுதளித்து அவங்க ஒரு ஊர்வலம் போனதை பார்த்தேன். ரொம்ப அக்கறை ஜீவராசிகள் மேலே இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ரெண்டே ரெண்டு விஷயம் கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா வந்து நாடு முழுவதும் பல லட்சம் பேர் வெறிநாய்க்கடியினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சில பேர் இறந்து கொண்டு இருக்காங்க. இதில் முக்கியமாக வல்னரபிள் கேசஸ் பார்த்தா அதிகமாக பாதிக்கப்பட போகிறது குழந்தைகள், பெரியவங்க, முதியவர்கள், இவர்கள் தான். இதில் பலர் வந்து பேசுனதை நான் கவனிக்கிறேன் நியூஸில். என்ன சொல்கிறாங்கன்னா, ஜீவராசிகளும் வாழ்வதற்கு உரிமை இல்லையா? ஆமாம், அப்போ ஆடு மாடு கோழியெல்லாம் வாழ்றதுக்கு உரிமை இருக்குது. போய் மட்டன் கடையிலும் சிக்கன் கடையிலும் போய் தடுப்பீங்களா? அதையும் பண்ணுறதில்ல, அதை நம்ம பண்ணுறது இல்லையே. ரெண்டாவது ஒரு கொஷின் கேட்குறீங்க, வேக்சின்ஸ் போட்டுக்கணும். நாங்கள் எத்தனை வேக்சினுங்க போடுறது? அப்படியே நாய்க்கு போடுறோம்னா எத்தனை நாய்க்கு பிடிச்சி வேக்சின் போட முடியும்? It is not possible. இன்னொரு நடிகை சொல்கிறாங்க, ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா புரிஞ்சு பேசுகிறாங்களா புரியாமல் பேசுகிறாங்க தெரியல. நாய்க்கு தயிர் சாதம் வைங்க, தெருவில் ஒரு சின்ன தட்டு வச்சு ஒவ்வொரு நாயாக சாப்பிட்டு போகணும். அம்மா பேசிக்காக புரிஞ்சுங்க, எச்சில் மூலமாக தான் பரவுது ரேபிஸ். சப்போஸ் தெருவில் இருக்க ஒரு வெறி நாய் இருந்ததுன்னா அந்த எச்சிலை சாப்பிட்டச்சா அங்கே இருக்க அத்தனை 15-20 வெறி நாய்க்கும் வந்துடும். இது அடிப்படை புரிதல் கொஞ்சம் மூலம் உங்களுக்கு வேணும். அதை விட முக்கியம் நான் ஒன்றே ஒன்று என்ன சொல்கிறேன்னா, இவ்வளவு கரிசனமும் அக்கறையும் நம்ம விலங்கு மேலே காட்டுற உங்களுக்கு கோடான கோடு நன்றி. ஆனால் அதே சமயம் அந்த கரிசனமும் அக்கறையும் பாவப்பட்ட அந்த ஏழை குழந்தைகள் மேலேயும் முதியோர்கள் மேலே இருந்தால் ஜீவகாரின்னு ஒத்துக்கலாம். கொஞ்சம் பரிதாபம் காட்டுங்களேன். விலங்குகள் மேலே காட்டுறீங்க. இதே ஒரு போராட்டம், ஒரு முன்னெடுப்பு, எத்தனை குழந்தைகள் கடிச்சு குதறப்பட்டாங்க, எத்தனை பெரியவங்க கடிச்சு குதறப்பட்டாங்க, ஒரு வார்த்தை பேசியிருப்பீங்களா? ஏன்னா உங்களுக்கு விலங்குகள் மேலே ஆர்வம். என்ன வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறீங்களே நீங்கள். நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். பெஸ்ட் ஐடியா என்ன தெரியுமா? இவ்வளோ ஆர்வமாக இருக்கு நீங்கள், பேசாமல் நடிகர் நடிகைகள் முக்கியமாக ஒரு 5-5 நாய்களை தத்தெடுங்களேன். நீங்கள் அந்த தெருவில் இருக்கிற ஒரு 10 நாய்களை தத்தெடுத்து வளங்களேன், பிரச்சனை சால்வ் ஆகிடுமே. அதை விட்டு எதுக்குங்க ஏதோ எங்களால் முடியாததை கோர்ட்டே கொடுக்குறாங்க கடவுள் மாதிரி, அதை ஏங்க நீங்கள் தடுக்கிறீங்க? நன்றிங்க, வணக்கங்க.